அன்பு அன்பு செலுத்துறீங்களா? இதுல இருந்து ஆரம்பிங்க. அன்பு செலுத்துறீங்களா? அவங்க அன்பு செலுத்தலையா? நீங்க முந்தி அன்பு கூறுங்க. அன்பு நீங்க கொடுங்க, விதைங்க. அன்புக்கு பதில் அன்பு வரல, பரவாயில்ல, விதைங்க. அறுவடையை பார்க்கிற வரைக்கும் விதைங்க. அவங்கள அவங்களே ஒரு காலத்துல துக்கப்பட்டுருவாங்க. நீங்க உண்மையை அன்பு செலுத்துறீங்க, ஆனா அவங்க ஏமாற அந்த சமயத்துல மட்டும் பண்ணீங்கன்னா நாடகம் நினைப்பாங்க. ஆனா உண்மையா நீங்க அன்பு செலுத்த ஆரம்பிச்சா என்ன நடக்கும்னா, அவங்க என்ன உணர ஆரம்பிச்சிருவாங்கன்னா, இவ்வளவு பண்ணும்போது நேசிக்கிறாங்க. இப்ப கர்த்தருடைய அன்பு ஒரு உள்ளத்துல நிறைந்தது. இவ்வளவு பெரிய அன்பான வர்க்கத்துல அவங்க இருக்கிறாங்கன்னா ஏன் இந்த ஆண்டவரை நான் தேடக்கூடாதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் மனைவி தன் கணவனை தன் நல்ல நடக்கையினால் ஆதாயப்படுத்திக் கொள்கிறான்னு சொல்லுது வேதம். அப்படின்னா நீங்க எப்படி வாழ்றீங்க, எப்படி அன்பு செலுத்துறீங்க? எனக்கு மேல அன்பே செலுத்தலை கணவன். ஆமா, இந்த காலத்துல அன்பு செலுத்துறதுக்கு கணவர்களுக்கு நேரமே கிடையாது. அவங்களுக்கு நேரம், அவங்க பிரச்சனை என்னன்னா, என் மேல அன்பு செலுத்தி என் மனைவி என்ன நல்லா பார்த்துக்கணும், என்ன எனக்கு எல்லாம் பண்ணணும். அதுதான் உலகம், அது நியமம் கூட. அப்படிதான் இருக்காங்க மக்கள். அதில் என்ன சொல்றது வேதம் என்ன சொல், அதெல்லாம் நல்லா பார்க்கணும். இது பாவத்தினுடைய பாதிப்பு, சும்மா கிடையாது. கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ அவனிடத்தில் அன்பு கூறுவாய், அவன் உன்னை எப்படி ஆண்டு கொள்வான். நீங்க கணவனிடத்தில் அன்பு செலுத்துவீங்க, அவர் ராஜா மாதிரி உட்காந்துக்கிட்டு, ஆ அதை செஞ்சியா, இதை செஞ்சியா, அதை பண்ணினியா, இதை பண்ணியா, அதை பண்ணலையே, இது எப்படி கிடக்கு, இது எங்க இருக்கு, உன்னா நீ பிள்ளைய வளர்த்துருக்க, யாரும் இவருக்கு சம்மந்தமே இல்லைப்பா, இவர் கூட இதுக்கு ரெஸ்பான்சிபிளே கிடையாது. ஆ? எப்படி பேசுவாங்கன்னா, நீ என்ன பிள்ளைய வளர்த்த, நீ என்ன இப்படி பண்ணி வச்சிருக்க, நீ என்ன வீட்டை இப்படி வச்சிருக்கிற, உன்னால தான் கடனை இப்ப கடன்காரன் எல்லாம் மனைவியை சொல்லுவார் வரிசையா. இவங்க அவங்க மாதிரி உருகி உருகி அன்பு செலுத்தி அவங்க எல்லாம் பண்ணுவாரு. ஆனா அவங்க பேசுறதெல்லாம் உன்னாலதான் குடும்பமே கெட்டு போச்சு, உன்னாலதான் வாழ்க்கையை கெட்டு போச்சு, உன்னாலதான் வீடே கெட்டு போச்சு, உன்னாலதான் எல்லாம் போச்சும்பாங்க. ஆனா வேற வழி இல்லை, அன்பு செலுத்த அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கர்த்தர் அப்படித்தான் சொல்றாரு, உங்கள் நல்ல நடக்கையினால் கணவனை ஆதாயப்படுத்துவோம். காலம் எப்படியோ போவாது, புரிந்து கொள்வதற்கான காலத்தை கர்த்தர் தருவார், உணர்வு உணர்வடைவதற்கான காலத்தை தருவார். மற்ற குடும்பங்கள் எப்படி இருக்கிறதோ, அந்த குடும்பங்கள் எப்படி நடக்கிறது, என் குடும்பத்தை கர்த்தர் எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார்னு புரிந்து கொள்ள செய்யும் போது கர்த்தர் நிச்சயமான உணர்வுள்ள இதயத்தை தருவார். அன்றைக்கு குடும்பமாய் உங்களை நேசிப்பார்கள், குடும்பமாய் உங்களோடு கூட வருவார்கள். குடும்பமாய் நானும் வீட்டாரும் வேண்டாம் கர்த்தரையே சேவிப்போம். யாருமே உங்களோட ஆண்டு ஆள ஆராதனைக்கு வராமல் இருக்கும் போதே நீங்க என்ன விசுவாசிக்கணும்? நானும் என் வீட்டாருமே வேண்டாம் கர்த்தரையே சேவிப்போம், நாங்கள் குடும்பமும் ஆராதிப்போம், இது நடக்கும் ஆண்டவரை, நீங்க அதை செய்வீங்க அப்படிங்கிற விசுவாசத்தோடு பேச ஆரம்பிச்சா கண்டிப்பாக கர்த்தரை செய்வார். ஆமென்.